சார், எடப்பாடியார் பையன் நீங்களே ஜெயிப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, நீங்களே விஜய் கூட சேரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, என்ன வேற இதுக்குள்ள ஏன் சேர்த்து விட்றீங்கன்ற மாதிரி பதட்டத்துல இருக்காரோ?
இல்லை, அவர் பதட்டத்தில் இல்லை, ஏற்கனவே வசூலில் இறங்கிட்டாப்புல. அவர் அவங்க அப்பாவோட விவரமான ஆள். அவங்க அப்பா வந்து இந்த வயசில் வெள்ளை மண்டியில் வேலை பார்த்துட்டு இருந்தார், ஏஜெண்ட்டாக இருந்தார் அந்த காலத்தில்.
ஓகே. ஓ,
யார் எடப்பாடியார் வந்து அந்த காலத்தில் வந்து அவர் பையனோட வயசில் வந்து புல்லட்டு, டீசல் புல்லட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஏஜெண்ட்டாக வெள்ளை மண்டி, மிளகா ஹோல்சேலு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் என்ன நினச்சி பெருமைப்படுறாருன்னா, நம்மளோட மகன் இன்னைக்கு டேட்டில் 4 பேர்கிட்ட அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்கள் பேரை சொல்லி 1 கோடி 1 கோடி வாங்கிட்டு இருக்காப்புல, சீட்டு வாங்கி தரேன்னு. அதை கண்டிக்காமல் அவர் என்ன பண்ணிருக்காரு, மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டிருக்காரு. நம்ம இந்த வயசில் இந்த பையன் வந்து இவ்வளோ தெளிவாக இருக்கான் அப்படின்றது.
இப்பயே அந்த தெரிஞ்சிருக்கு பாருங்க.
நம்ம வயசில் நம்ம வெள்ளை மண்டியில் வந்து இது பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது என்னென்னா புரோக்கராக இருந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், நம்ம அடுத்த சந்ததியை நல்லா வளர்த்துட்டோம்னு சொல்லி அவராக கண்ணீர் விட்டுருக்காரு, ஆனந்த கண்ணீர் தனியாக இது பண்ணி பையனை நினச்சி.
ம்.
இப்போ அதனால தான் பையனை அடுத்த பொதுச் செயலாளராக கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு.